இல்லாட்டி அந்த கிளாஸுக்கு போய் கொண்டிருக்கிறாரு, இல்லாட்டி இந்த கிளாஸுக்கு போகிறாரு அப்படின்னு இருக்குல்ல. சில அவங்க குக்கிங் அது இழிக்கும், அது இன்ட்ரெஸ்டிங். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா அவங்களோட வெல்யூஸ் அவங்களுக்கு அதில் குக்கிங்கில் ஒன்று செஞ்சு சில டைம் பெண்களுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கும். அப்போ என்டியாலும் செஞ்சாலும் அவங்களோட அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து நாங்கள் மதிக்க பழகணும். அவங்களோட வெல்யூஸ் அதை நாங்கள் இதாக்கிறதுல அவங்க அந்த செய்கிறது நாங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு இது ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த இவரும் வேறு இதுகளை வந்து இதாக்கணும். ஏழு மனுஷனால் அதில் வந்து நாங்கள் பங்களிக்க பழகிறது, அந்த வெளியூஸை நாங்கள் மதிக்கிறது. இன்னொருத்தர் இதுகள் குடும்பம் ஒன்று சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னால் இந்த வெளியூஸை மதிக்கிறது ஒரு முக்கியமானது. அடுத்து வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஈடுபாடை காட்டுறது. மற்ற ஒரு விஷயத்தில் நாங்கள் கொஞ்சம் ஈடுபாடு, பொண்கள் சொன்னால் இப்போ மாப்பிள்ளை சும்மா அப்படியே விட்டுட்டிருக்காம மாப்பிள்ளை செய்கிற விஷயத்துல கொஞ்சம் ஈடுபாடு, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதில் கொஞ்சம் ஈடுபாடை காட்டுறது. அடுத்து இன்னும் கொஞ்சம் இரட்டிப்பு சந்தோஷம் பார்த்து காணமாக்கி இன்னொருத்தர் வெளியூசை மதிக்கிறது, அடுத்து ஈடுபாட்டை காட்டுறது. அடுத்தது வந்து நாங்கள் ரெண்டாவது விஷயம் வந்து மனவெழுச்சி, அதாவது அவங்களோட இமோஷன்ஸ் வித்தியாசமாக இருக்கும். சிலாக்கள் வந்து எவ்வளவுதான் இதுகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் பெரிசா டக்குன்னு கோபம் வர்றது கவலைக்கும். சிலாக்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கும் டக்கு டக்குன்னு கோபம் வர்றது வைக்கணும். அப்போ நாங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம், இந்த ஆக்களோட தன்மை இப்படித்தான். சிலாக்களை கட்டுப்படுத்தியே அமைக்கிறது, டக்குன்னு கோபம் வர, அடுத்தது ஆகினாலும் டக்குன்னு கோபம் வர்றது, கவலை வர்றது, தண்டை அந்த இதுகளை நாங்கள் மாற்றிக்கொள்ள முயற்சிக்கணும். எங்களை பிள்ளையான நடச்சுக்கிற அதை நாங்கள் எங்களோட ஒரு சைடு இருக்கிற நாங்கள் வாக்கச்சில அவர் இப்படித்தான். அப்போ அவர் இந்த இடத்து இந்த சந்தர்ப்பங்கள் அவருக்கு கோபம் வரும், கவலை வரும். அப்போ நாங்கள் அந்த இதுல செய்யறது எந்த அளவு நாங்கள் குறைச்சிக்க முயற்சிக்கிறது. ஒருத்தர் உணர்வுகள் வித்தியாசம். சில ஆட்களுக்கு வந்து டக்குன்னு கோபம் வர்றது, கவலை வர்றதுகளை வைக்கிறோம். சில ஆட்களுக்கு எவ்வளோ வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் ஒன்றும் இல்லாமல் வைக்கிறோம். அப்போ நாங்கள் பார்த்துக்கொள்ளணும், ஆட்களுக்கு இடையில உணர்வுகள் இதுகள் வந்து வித்தியாசப்படையும். அப்போ அவங்கள இன்னொருத்தர் இமோஷன்ஸுக்கு வந்து நாங்கள் மதிப்பளிக்க போகிறோம். ஒன்றாவது வந்து அவங்க இப்படித்தான் சிலது விளங்கி அதுக்கேற்ப நாங்கள் கொஞ்சம் இதாகிக்கொள்வது. மற்ற அடுத்து நாங்கள் இது சில மற்ற புண்பட்டதில் எங்கள் எந்த அளவு தவிர்த்து கொள்வது. அடுத்து வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் பால் வேறுபாடு, ஆண்கள்லேயும் பெண்கள், நாங்கள் மனுஷன் இருந்தாலும் ஆண் சிலது ஒரு இனம், பெண்கள் ஒரு இனம். அவங்களோட உணர்வுகள் பெண்கள் முற்றிலும் வித்தியாசம். அவங்க பிரச்சனைகளில் போது அணுகிற முறைகள் வித்தியாசம். அதுமாதிரி பெண்ணும் வித்தியாசம், ஆணும் வித்தியாசம். இப்போ எங்கிட்ட நாங்கள் ஒரு நாங்கள் ஏற்கனவே நான் சொன்னது போல் உளவியல் ரீதியாக உடல் ரீதியாக வித்தியாசம். உளவியல் ரீதியாக எடுத்தாலும் அவங்க டக்குன்னு கவலைப்படுறது, இதாகிறது, டக்குன்னு உணர்ச்சி வசப்படுறது, சந்தேகம் வாரது பெண்களை கூட டக்குன்னு கவலை வாரதெல்லாம் கூட. ஆண்களுக்கு மன வலிமை கூட. அதே நேரத்துக்கு ஒரு பிரச்சனை ஆகிச்சல ஆண்கள் வித்தியாசமாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆண்கள் வந்து அடுத்து அவங்க செகண்டாக விரும்பணும் இல்லை. அடுத்து பிரச்சனை டைமில் ஆண்கள் வந்து தனிப்பட்டிக்கு விருப்பம், பெண்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்க விருப்பம். பெண்கள் வந்து பிரச்சனைகள் அடிக்கடி செல்லணும், அது தீர்வு செல்லத்தை அவங்க எதிர்பார்க்கறதில்லை. நாங்கள் டக்குன்னு டக்குன்னு அப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்றது இல்லை, அவங்க சொல்றது கேட்கணும்னு சொல்ல எதிர்பார்க்கறது, கேட்கறதுக்கு அதோட சேர்ந்து போகிறது, அதை நான் அவங்களோட இது அடிக்கடி இது. அப்போ நாங்கள் அந்த அதுகளை வந்து பால் வேறுபாடுகள் வித்தியாசம் மிக்கது, அது ஒரு பெரிய ஒரு டாபிக்.
அது நாங்கள் கருத்தில் எடுக்க பழகணும், அதை விளங்கணும். எங்களுடைய ஆண் சொல்றேன் பெண் எங்களை மாய்க்கி நாங்கள் ரெண்டும் யோசிக்கப்படாது, என்ன மாய்க்கி அவ சிந்திக்கணும்னு சொல்லி யோசிக்கப்படாது, அது மாதிரி அவ மாய்க்கி நானும் சிந்திக்கணும்னு சொல்லி யோசிக்கவும் படாது. ரெண்டரும் யோசிக்கணும். ரெண்டும் வித்தியாசம் ஒன்று இருக்குது. ரெண்டு அப்படி வித்தியாசம் இருந்தது செய்யறதுல சந்தோஷம் உண்டு இருக்குது. அப்போ அந்த வித்தியாசத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம், அவங்களோட உணர்வுகள் வித்தியாசம், சிந்திக்கிற முறை வித்தியாசம், பிரச்சனைகள் டைம்ல அணுகிற முறை வித்தியாசம். அவங்களோட அந்த வித்தியாசத்தை நாங்கள் விளங்கணும். அப்போ அந்த வித்தியாசத்தை விளங்கி நாங்கள் வாழ பழகணும். அடுத்து வந்து எதிர்பார்ப்புகள். இப்போ பொதுவாக ஆம்பளை ஒன்று எடுத்தால் வந்து பொதுவாக பொம்பளை எதிர்பார்க்கிறது தன் விஷயத்தில் ஈடுபாடு உண்டிக்கிறது, தன்னை கவனிக்கிறது, தன் சொத்துக்களை பராமரிக்கிறது, இது மாதிரி சில எதிர்பார்ப்புகள் இருக்குது. அது மாதிரி பெண் எதிர்பார்க்கிறது வந்து என்ற ஒரு வலிமை, பாதுகாப்பு, அன்பு, விஷயங்களை பராமரித்து கொள்வது, அந்த இது அவங்களோட எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் எதிர்பார்ப்புகள் வந்து நிறைவேற்றப்படணும். அது அன்புகள் சில டைம்ல ஈக்கியம், அதை காட்ட பழகணும் உண்டு. சில டைம்ல நாங்கள் செல்லணும் அவங்க விஷயத்தை, எங்களுக்கு உள்ளுக்கு இருந்து சரி வராது. அதுக்கு நல்ல உதாரணம் ஒன்று சொல்லுவாங்க. கிட்டடியெல்லாம் போயிருந்தேன். ஒரு பெற்ற ஒரு தகப்பன் என்ன செய்கிறாரு, ஒரு பிள்ளைக்கு வந்து என்ன செய்கிறாரு, ஒவ்வொரு நாளும் 1000 ரூபா சம்பாரிச்சு 500 ரூபா பேங்க்ல டிபாசிட் பண்ணிட்டு வராரு வீட்டுக்கு. இந்த புள்ள வந்து பெருத்தோன்னு 500 50% டிபாசிட் பண்ணுற ஒவ்வொரு நாளும் வேலை கஷ்டப்பட்டு வேர்த்து வேலை செஞ்சு புள்ள நல்லா ஆயிக்கணும் சொல்லிட்டு டிபாசிட் பண்ணிட்டு வராரு. இன்னொருத்தர் என்ன செய்கிறாரு, 1000 ரூபா சம்பாரிச்சிட்டு ஒரு ரூபாய்க்கு டொஃபி வாங்கிட்டு வர்றாரு வீட்டுக்கு. புள்ள எதை உணரும்? புள்ள 50% 500 ரூபா பேங்க்ல போட்டது உணருமா, ஒரு ரூபா டொஃபி வாங்கிட்டு வரது உணருமா? பிள்ளைக்கு விளங்கும் அந்த அன்பு வந்து அந்த ஒரு ரூபா டொஃபி தான் விளங்கும். அப்புறமாக்கி அந்த அன்பை நாங்கள் அங்கே உள்ளுக்கு இருந்தாலும் சில டைம்ல ஈக்கும், அதை காட்ட தெரியணும். என்ற விஷயங்களை செல்ல பழகணும். நாங்கள் வாயால் செல்லணும் சில டைம்ல நாங்கள் இது. அப்போ நாங்கள் ஈந்து மட்டும் சரி வராது. அப்போ வந்து நாங்கள் எங்களுடைய விஷயங்களை நாங்கள் செல்ல பார்க்கணும் ஒருத்தர். அடுத்து வந்து பொதுவாக ஒரு பெண்களும் ஆண்களும் இடையில சில உரிமைகளும் கடமைகளும் இருக்குது. பொதுவாக கடமைகள் இருக்க சில பெண்களை பொறுத்தவரையில் மெயினாக வந்து நாங்கள் அதில் நாங்கள் சரியாக பிரித்து கொள்ளணும், ஒருத்தரை ஹெல்ப் பண்ணணும். பொதுவாக பெண்ணை பொறுத்தவரையில் அவங்க வீட்டை நிர்வகிக்கிறது, சொத்துக்களை பராமரிக்கிறது, மாப்பிள்ளையோட வீட்டு நிர்வாகம், பிள்ளைகளை வளர்க்கிறது, இது பெண்களை கடமைகள். அடுத்தது அதோடு சேர்ந்து அயலாளர்களோட அந்த உறவுகளை வளர்த்துக் கொள்வது, அதில் வச்சுக்கொள்வது, இது வந்து பெண்களில் முக்கியமான கடமைகள். சரியான மாப்பிள்ளைக்கு தேவையான உணவுகள் தயாரிக்கிறது, இதுகள் வந்து பெண்களோட கடமை. அதே நேரத்தில் மாப்பிள்ளையோட கடமை வந்து என்னன்னு சொன்னால் ஒரு சம்பாரிச்சு கொடுக்கறது, ஒரு தனக்கு வாழக்கூடிய ஒரு ஊட்ட கட்டுறது, உழைப்பில் ஒரு ஆர்வமாக ஈடுபடுறது, இது வந்து ஆம்பளையோட கடமை. இது மாறப்படாது. சில டைம் பார்ப்போம் மாறி போகும். சில டைம் இப்போ மாப்பிள்ளை வேலை செய்ய மாட்டார், அவரோட கடமைகளை ஒரு இது கொடுக்காம பொம்பளை செய்வார், தொழிலுக்கு அனுப்புவார், இல்லாட்டி வெளிநாட்டுக்கு அனுப்புவார். இன்னத்துக்கு அது பிள்ளையாயிரும், அந்த குடும்ப வாழ்வு பிள்ளையாகிறது. அப்போ பொதுவாக நாங்கள் பார்ப்போம், கடமைகள்னு சொல்ல பெண்கள் வந்து சில கடமைகளுக்கு ஆண்களுக்குன்னு கடமைக்கு ஏதோ ஒரு நிலையாத முறையில் ஒரு வீட்டை கட்டுறது ஒரு ஆண் பிள்ளை கடமை. அவங்களுக்கு உணவுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கொடுக்கறது வந்து ஆண் பிள்ளை கடமை. இப்போ ஆண் வந்து இதை பூர்த்தி செய்ய பழகணும், அதுக்குள்ள முயற்சிகளை ஆரம்பிச்சிருந்து மேற்கொள்ளணும், அதுக்குள்ள பிளான் பண்ணணும், எங்களுக்கு தேவையான பட்ஜெட்ஸை பிளான் பண்ணுறது, இதெல்லாம் செய்கிறது வந்து ஆண் பிள்ளை கடமை. அது மாதிரி பெண்ணை பொறுத்தவரையில் அவனோட கடமை இருக்குதுன்னு சொன்னால் பிள்ளைகளை பார்க்கறது, பிள்ளை வளர்ப்பது செய்கிறது, வீட்டை நிர்வகிக்கிறது, அடுத்து குற்றுள்ள நேபஸோட மாப்பிள்ளை சொத்துக்களை பராமரிக்கிறது, அடுத்து குற்றுள்ள நேபஸோட அந்த உறவுகளை சரியான முறையில் வச்சுக்கொள்றது, இது வந்து பெண்களோட கடமைகள் அடிப்படையில். இருந்தாலும் அந்த நாங்கள் என்ன செய்யணும், இப்போ இந்த இது அடிப்படை கடமைகள் எப்படி இருந்தாலும் இதில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் உதவி செய்யலும். ஆனால் இது அடிப்படை கடமைகளை வந்து நெக்லெக்ட் பண்ணப்படாது. பெண்களுக்கு புள்ள வளர்க்குறது, வீட்டு நிர்வாகம், அந்த விஷயங்களை வந்து நெக்லெக்ட் பண்ணப்படாது. இப்போ நெக்லெக்ட் பண்ணுற சொல்லி பிரச்சனைகள் வாரத்துக்கு காரணமாகி. அதே நேரத்துக்கு அடுத்து இன்னொரு விஷயம் எடுத்தோம்னு சொன்னால், முக்கியமாக இதாக்கணும்னு சொன்னால், அடுத்தது ஒவ்வொருத்தர்ட்டையும் வந்து சில பலவீனங்கள் இருக்கத்தான் செய்யும். எல்லாரும் ஒரே மாதிரி டேலண்ட் ஆகிக்க மாட்டாங்க. அப்போ வந்து சில விஷயத்தை நாங்கள் எதிர்பார்க்கறது வந்து கூடுதலாக எதிர்பார்க்கப்படாது. சில ஆட்கள் இவ்வளோதான் செய்ய இயலும், ஒவ்வொரு பலவீனங்கள் ஈக்கத்தான் செய்யும். சில டைம் சில ஆட்கள் டேஸ்ட் ஆக்கலாம் ஈக்கும், அது பலவீனங்கள் ஐக்கியலும். அல்லது வேறு விஷயங்கள் புள்ள வளர்க்கறதுல சில குறைபாடுகள் ஈக்கலும், பலவீனங்கள் ஈக்கலும். சில உரையாடல்கள் நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சில இடத்துல போய் பேசியலாம் ஈக்கும், மக்களுக்கு ஆக்களோட சோசியலைசேஷனில் பிரச்சனைகள் ஈக்கலும். அப்போ ஒவ்வொருத்தரும் சில பலவீனங்கள் ஈக்கும், பலங்களும் ஈக்கும், பலவீனங்களும் ஈக்கும். அப்போ நாங்கள் அந்த பலவீனங்களை நாங்கள் விளங்க பழகணும், அவங்கள்ட்ட பலவீனங்கள் ஈக்குது. அதனால பலவீனங்கள் ஈக்க செல்ல நாங்கள் என்ன செஞ்சோம்னா அதை குத்தம் சொல்லி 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 இன்னும் இன்னும் அவங்கள உள ரீதியாக இன்னும் புல்தாற்றல அவங்கள என்ன செய்யணும், கொண்டு வந்து நாங்கள் அவங்களுக்கு உதவி செய்யணும். அந்த பலவீனங்களை இதுலேருந்து வெளியே வார்த்தை நாங்கள் உதவி செய்யணும். அதே நேரத்தில் அவங்களுக்கு முன்னரோடும் நாங்கள் பலவீனத்திலிருந்து வெளியேறது முயற்சிக்கவும் வேணும். இதே மாதிரி ஒவ்வொருத்தர் சில ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ், சில ஆட்களுக்கு சில பலவீனங்கள் இருக்கும், சில ஆட்கள் ஏழாம் நீக்கும். அப்படி இருந்தாலும் அப்போ நாங்கள் அந்த நிலைமையில நாங்கள் அவங்க ஏற்றுக்கொள்ளணும். இவங்களை இவ்வளோதான் ஏழும் சிலதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அதை வச்சுன்னு ஏழாத வச்சு போட்டு இன்னும் இதாக்க கூடப்படாது. தெப்பல் நைட்டு வாகனத்தை போட்டு 200 கிலோ வச்சு போகணும்னு எதிர்பார்க்கப்படாது. மேலே போகணும்னு சொல்லிட்டு அல்ல சின்ன ஒரு வெஹிக்கிளில் கூடுதலாக பாரமேற்றி லோட் ஏறி மேலே ஏறணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படாது. நமக்கு ஒருத்தர் கெப்பாசிட்டிஸ் வித்தியாசமாயிக்கும். அப்போ அவங்கள்ட்ட வந்து கூடுதலாக எதிர்பார்க்கப்படாது. ஏழாவது எதிர்பார்த்தோம்னு சொன்னால் பிரச்சனைகள் வாரத்துக்கு காரணம். அப்போ ஒரு குடும்பம் ஒன்று அமைஞ்சிட்டுன்னு சொன்னால், இப்போ இவ்வளோ நம்ம கதைச்சு கொண்டு இருந்தது, குடும்பம் ஒன்று வந்துன்னு சொன்னால் பல விஷயங்கள் நாங்கள் இதாக்கணும். கல்யாணம் திருமணம் செல்றது ஒரு முக்கியமான ஒரு முடிவுண்டு. திருமணம் செல்றது நாங்கள் வாழ்க்கையில் ஒரு எடுக்கிற மிக முக்கியமான ஒரு முடிவு திருமணம் செல்றது. அந்த முடிவு வந்து சரியான முறையில் நாங்கள் எடுக்கணும். அதை முடிவை அது டக்குன்னு ஹெப்பசாட்டாக உணர்வு ரீதியாக இருக்கிற முடிவு ஒன்று இல்லை திருமணம். நாங்கள் வாழ்க்கை முழுக்க நாங்கள் ஒரு வாழ பார்க்குற வாழ முயற்சிக்கின்ற ஒரு விஷயம் ஒன்று தான் வந்து திருமணம் செல்றது. அப்போ அது வந்து திருமணம் சரியான மயக்கம்னு சொன்னால் அதுக்கான சரியான திட்டமிடல் ஒன்றும். அது சும்மா நாங்கள் நுழைஞ்சிடுறது, உணர்வு ரீதியாக நாங்கள் ஒருத்தரை தெரிவு செய்கிறதோ அது கழிக்கப்படாது. பல விஷயங்கள் நாங்கள் அதை கருத்தில் கொள்ளணும் திருமணத்தில்.
அப்போ அதில் ஒன்று எடுக்க செல்ல தான் நாங்கள் பல விஷயங்கள் எடுக்க செல்ல நான் கருத்தில் கொண்டு சொன்னதான் வந்து சுருக்கம் சொன்னால் இப்போ நாங்கள் வயது எடுக்கணும், வயது கெப்பை பார்க்கணும், அவங்களோட பொருளாதார பின்னணியை பார்க்கணும், அவங்களோட சூழலை பார்க்கணும், இப்படி பல விஷயங்களை நாங்கள் எடுத்து அவங்களோட நகர வேறுபாடுகளை பார்க்கணும், அவங்களோட பல பொருளாதார இதெல்லாம் பார்த்து பிறகு நாங்கள் ஒரு திருமணத்தில் முடிவெடுக்கணும். திருமணம் முடிச்சது பிறகும் நாங்கள் இதை யோசிக்கணும், நாங்கள் சில பிரச்சனைகள் வரையும். நாங்கள் இவ்வளோதான் எல்லாம் எடுத்து பார்த்து எடுத்தாலும் அது சில பிரச்சனைகள் வரையலும். அதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னால் ஆண்களும் பெண்களும் ஒரே ஜாதியான ஆட்கள் இல்லை. ஆண்களும் சொல்றது வித்தியாசம், ஆண்களும் சொல்ற ஒரு மனித இனம், பெண்களும் சொல்ற ஒரு இன்னொரு மனித இனம். அப்போ நாங்கள் அவங்க வந்து அவங்க சிந்திக்கிற முறைகள் வித்தியாசம், உணர்ற முறைகள் வித்தியாசம். அப்போ நாங்கள் அதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அது காரணமாக பிரச்சனைகள் வரையும். அது பிறகு கல்யாணம் முடிச்சு நாங்கள் கொண்டு வாழ செல்ல இன்னொரு காரணம் வந்து சொன்னால் மற்றவர்களோட தலையீடுகள், அதாவது மாமிமார்கள் மாமியோட வார சில பிரச்சனைகள், மகனிலிருந்து அந்த உணர்வுகள் வந்து ஒரு மாமிக்கு சில கஷ்டமாய்க்கலும், அல்லது மகனோடையே எதிர்பார்த்து கொண்டு வந்த கணவனே எதிர்பார்த்து வந்த மன்னர் இன்னொருத்தரும் இதாகிறாங்களே என்று சொல்லி சில பெண்கள் வந்து சில ஆதாங்கங்கள் அல்லது பிரச்சனை இதில் காரணமாக்கணும். அப்போ இன்னொருத்தர மனநிலைகளை மாமியோட மனநிலையை அறிஞ்சு கொள்ளாமல் அல்லது மணமகளோட மனநிலையை அறிஞ்சு கொள்ளாமல் மீக்கிறதாலேயும் பிரச்சனைகள் வரையிலும். அடுத்து வந்து நாங்கள் பார்த்தோம் இப்படி குடும்பம் ஒன்று ஈக்குன்னு சொன்னால் அதில் என்னத்தை அமையணும், அதில் ஒரு அன்பு பாசம், அதில் நாங்கள் வயசாகணும்னு எங்களுக்கு ஒரு துணை ஒன்று வாரது, எங்களோட பிரச்சனை ஒரு நல்ல நண்பராக ஈந்து கொள்வது, இதுகள் வந்து ஒருத்தருக்கு தேவையானதான் குடும்பம். அது குடும்பம் வந்து உண்மையாக அமைக்கிறது. மேற்கத்திய நாடுகள் இன்றைக்கி அது சிதைவடைஞ்சு போனாலும் இன்றைக்கி நாங்கள் எங்களோட இதில் வந்து நாங்கள் இதை சரியான முறையில் கட்டியெழுப்ப வேண்டிய விஷயம் ஒன்று குடும்பம் செல்றது. அப்போ குடும்பங்களில் அப்போ இந்த விஷயங்கள் நாங்கள் அடுத்தது கணவன் மனைவின்னு சொல்லி வாழும்போது அப்போ தொடர்ந்து வாழ செல்ல சில பிரச்சனைகள் வரையிடும். அப்போ நாங்கள் பிரச்சனை வர ஒரு முக்கியமான காரணம் இன்னொருத்தர் நாங்கள் இதுகளை நாங்கள் மதிக்காமிக்கிறது காரணம். அவங்களோட பெருமானம் வெளியூஸ், இன்னொருத்தர் ஒருத்தர் ஒன்றில் உள்ள வெளியூஸ் வந்து வித்தியாசப்படையும். ஒருத்தர் ஒருத்தர் கொடுக்குற பெருமானங்கள், அதாவது வெளியூஸ்னா ஒன்று கொடுக்குற முக்கியத்துவம் வித்தியாசப்படையணும். ஆளுக்காள் வித்தியாசம். பெண்கள் இன்னொன்று கொடுக்கணும், நாங்கள் இன்னொன்று கொடுக்கணும், நாங்கள் இன்னொருத்தர் வெளியூஸ் வந்து மதிக்க பழகணும். அடுத்து வந்து இமோஷன்ஸில் வித்தியாசம் ஆகிக்கலாம். அப்போ இமோஷனில் ஆகிட்டு இன்னொருத்தர் இமோஷன் ஆகிச்சுல நாங்கள் எப்படி அதை அணுகி கொள்ளைகள்னு சொல்லுறது, அந்த ஆட்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, அவங்களை எதில் விரும்புவாங்க அதை நாங்கள் கொஞ்சம் பழகி கொள்வது. அடுத்து வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசத்தை விளங்குறது, ஒவ்வொருத்தரையும் எதிர்பார்ப்புகள் இதில் நாங்கள் விளங்கிக் கொள்வது. இப்போ ஆண் வந்து ஒரு ஆண் பொதுவாக எதிர்பார்க்குறேன்னு சின்ன பொம்பளை வந்து எங்களோட விஷயத்தை ஈடுபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பெண்கள் வந்து எனக்கு அன்பு தேவை, பராமரிப்பு தேவை, அந்த விஷயத்தை கூடுதலாக எதிர்பார்க்கறது, ஆணும் எதிர்பார்க்கறது. இப்போ அந்த எதிர்பார்ப்புல ஆக்குறது. அடுத்து ரெண்டு பேருக்கும் இடையில சில உரிமைகளும் கடமைகளும் இருக்குது. இப்போ ஆண்கள் வந்து தொழில்கள் இதுகளை செய்கிறது, ஆனால் பெண்கள் அனுப்பி போட்டு இல்லை, அப்படி இல்லாமல் மற்ற பக்கம் ஆயிக்கணும், எங்களை அந்த எங்களுக்கு கண்ணியம் இழந்து போகப்படாது. அடுத்து பெண்களுக்கும் சில கடமைகள் இருக்குது, வீட்டை பராமரிக்கிறது, பிள்ளையை பராமரிக்கிறது, நேபர்ஸோட அந்த இதுகளை இருக்கிறது. இப்போ இதுகளை நாங்கள் கடமைகளை புறக்கணிக்காமல் இருக்கிறோம், நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழச்சல. அடுத்தது பலவீனங்களும் பலங்களும் இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் சில ஆட்கள் சில நேச்சுரலாக சில பலவீனங்கள் இருக்கத்தான் செய்யும், அது ஓவர்கம் பண்ணல. அப்போ அவங்களுக்கு அந்த பலவீனங்கள்லேருந்து வெளியே வாரத்துக்கு நாங்கள் உதவி செய்யலும். இல்லைன்னு சொன்னால் ஏழாண்டு கண்டால் நாங்கள் அது நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் ஏற்றுக்கொள்கிறது அந்த விஷயத்தை, அவங்களுக்கு இவ்வளோதான் ஏழும் செல்லத்தை. அடுத்து பல அவங்க பலவீனமாகிச்சுல அந்த பலத்தை நாங்கள் அதை கொஞ்சம் நாங்கள் எனக்கு ஏழாதான்னு சொல்லிட்டு அவங்க விளங்கி ரெண்டு பேரில் ஒத்தரிச்சு அதை நாங்கள் பலப்படுத்த முயற்சிக்கிறது, அந்த மற்றவர் வந்து அதுக்கு ஊக்கம் அளிக்கிறது. இதுகள் நாங்கள் செய்கிறதன் மூலம் ஒரு உண்மையான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை ஒரு குடும்பத்தை அமைக்கிறதுக்கு இயலும். அதை தவிர நான் இன்னொரு கதைச்சது இன்னொரு விஷயம் முக்கியமானது ஒன்று வந்து குடும்பங்கள் எடுத்தோம்னு சொன்னால் பல வகையான குடும்பங்கள் இருக்குது. Silent couple, dispute free couple, disputable couple and friendly couple and intimate couple. அப்போ இன்டிமேட் கப்பல்னு சொல்கிறது உண்மையான அன்பை பராமரித்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இடையில ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக மனப்பூர்வமாக ஏற்ற இது வந்து இன்டிமேட் கப்பல். இப்போ இன்டிமேட் கப்பலில் தான் உண்மையான சந்தோஷம், உண்மையான ஒரு சமூகம் உருவாகும் இன்டிமேட் கப்பல் இருந்துதான். ஒரு எதிர்பார்த்த ஒரு சந்ததி என்று உருவாகும் இன்டிமேட் கப்பல். இப்போ இன்டிமேட் கப்பல் எப்படி வரும்னு சொன்னால் நான் இப்போ கதைச்சிலிருந்து ஒழுங்கான சோடி பொருத்தம் வரணும். அதுக்கு பிறகுள்ள விளைவுகள் நாங்கள் இப்போதே நாங்கள் எதிர்பார்த்துக் கொள்ளணும். நாங்கள் சரியான முறையில் பிளான் பண்ணணும். எங்களோட குடும்பத்தை நாங்கள் பிளான் பண்ணணும். அதுக்கு பிறகு என்னென்ன பிரச்சனைகள் வாரத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரையணும். அப்போ இது எப்படி அணுகிறது, இது சம்பந்தமான அறிவுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு மூலம் எங்கள் உண்மையான ஒரு குடும்பத்தை அமைச்சுக்கொள்ள இயலும். இது ஒரு பெரிய ஒரு லெக்சர், பல செஷனில் செய்ய வேண்டியது. சுருக்கமாக பல விஷயங்களை எடுத்து நான் முடித்தேன். இதுக்கு மேலேயும் கதைச்சு கொண்டிருந்தால் தூக்கமும் கிரகிச்சு கொள்றதையும் கஷ்டமாய்க்கும் செல்றதால நான் கொஞ்சம் வேகமாக பேசினாலும் இது மிகவும் கருத்து செறிவுள்ள சில விஷயங்களை நான் மிக சுருக்கமாக கொஞ்சம் அவசரமாக பேசினேன். இது நடைமுறையில் ஆட்களுக்கு பல குடும்பங்களுக்கு பிரயோஜனம் அளிக்கும்னு நினைக்கிறேன் நான். இதை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் யூஸ் பண்ணினால் என்று சொல்லி என் பேச்சை முடிச்சுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.